அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அக்காவுக்கு விருது கொடுத்துட்டாங்க அப்படின்னு அண்ணன் சொன்னாரு. இப்ப நான் சிரிக்கிறதா வாழ்த்துறதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். உண்மையிலே அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெக்கப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு தூக்கல தொங்கி இருக்கணும். விருது கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாது. ஒரு அரசு பள்ளி மக்கள் ஒரு பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஒருத்தரோட காசுல செஞ்சுதான் அதை உலகத்துல சான்றிதழ் பெற்ற பள்ளியா மாத்திருக்காங்க. நீ அமைச்சரா இருக்கிறது உண்மைனா, நீங்கள் அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான் அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டிற்குரிய எல்லா பள்ளிகளையும் இப்படி தரம் உயர்த்திருக்கணுமா வேண்டாமா? சரி, மாடலுக்கு எங்க அக்கா ஒன்னையாவது செஞ்சு கொடுத்ததுல அதுக்கப்புறமாவது மூதேவி அறிவு வந்திருக்கணும்ல. இல்ல அதுக்கப்புறமாவது கொஞ்சம் அது வாங்க வாங்க அவார்டு வாங்கிக்கோங்க. இவங்க பதினஞ்சு பள்ளியை தரம் உயர்த்தினவர், எங்க அக்கா ஒரு பள்ளியை தரம் உயர்த்திட்டாங்களா, அவங்க இவங்களுக்கு அவார்டு. இந்த அவார்டை நான் எப்படி நினைக்கிறது தெரியுமா? எங்க அக்கா கொடுத்துருக்காங்க, தம்பி இங்க வா, அமைச்சர்னா இப்படி தரம் உயர்த்தணும், இந்த அப்படி பாத்துக்கோ அப்படின்னு எங்க அக்கா கொடுத்ததா நான் கருதுறேன். அக்காட்ட அக்கா அண்ணங்கிட்ட வாங்குற அளவுக்குலாம் அப்படியெல்லாம் நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? எங்க ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அப்படித்தான் சொல்லிருக்கணும். மகிழ்ச்சி, ஆன்சி சோபாராணி அவங்க சொந்த பணத்தை கொடுத்திருக்காங்க. இந்த நிலை எங்களுக்கு முதல் தெரிய வரல. அவரோட செலவழித்த இருபத்தி நான்கு லட்சத்தை நாங்கள் திருப்பி தருகிறோம். இந்த பள்ளி மட்டுமல்ல, எல்லா பள்ளிகளையும் அரசு தரம் உயர்த்திற்கு இத்தனை கோடி நிதி ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா இது அரசு, அது அமைச்சர். அதை விட்டுட்டு ஒண்ணுக்கு அதை பத்து ரூபா ஒரு கோப்பையை வந்து கொடுத்துட்டு அதையும் பத்திரிகையில படம் எடுத்து விட்டு அப்புறம் மூதேவி இது அரசாங்கம், இதுக்கு நாங்க வாழ்த்திக்கிட்டு இருக்கணுமாங்க. ஆளுங்கட்சியை தோக்கடிக்க வேண்டும், எதிர்கட்சி யாரு? எடப்பாடி பேசுறாரு. ஆளுங்கட்சி என்ன சொல்லிருச்சு? பெண்களுக்கு மட்டும் இலவச பேருந்து. எல்லாருமே பேருந்துல போகும்போதே கிண்டல் அடிக்கிறாங்க, உங்களுக்கு ஆம்பளைங்களாம் குடியாருங்க, அதனால இலவசம் தரமாட்டுக்காங்க அப்படின்னு. உடனே இப்ப எடப்பாடி சொல்றாரு, ஆண்களுக்கும் இலவச பேருந்து. அப்புறம் ஏற்கனவே பேருந்து நட்டத்துல ஓடுதுன்னு சொன்னீங்களே, ஏற்கனவே பேருந்து நடத்துனருக்கும் ஓட்டுநருக்கும் பணம் கொடுக்க முடியாம அங்க இருக்கக்கூடிய அரசு பேருந்துல தமிழ்நாடுங்கிற பேரையே தூக்குனீங்களே, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க பத்தில? இடம் பத்தல, முன்பக்கத்துல பத்தலடா, சைட்லயுமா பத்தல. இல்ல எப்படி முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி வச்சுக்கலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் நாகர்கோயில் கன்னியாகுமரியும் போட வேண்டியது, தமிழ்நாடு தூக்கிட்ட சரி விடு. ரெண்டு பக்கம் வலது இடதுபுறத்துல போடுறிய, அதுல நீளமா இடம் இருக்குது. ஏன் தமிழ்நாடுங்கிற இந்த ஐந்து எழுத்து வார்த்தைக்கு உனக்கு இடம் பத்தலையா? நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்துட்டான். யாரு? அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை செய்யக்கூடிய நடத்துனரும் ஓட்டுநரும் வழக்கு தொடுத்துட்டான். எங்களோட பணம் ஆறாயிரம் கோடியை தின்று ஏப்பமிட்டு விட்டது இந்த அரசு. எங்களுக்கு பிடித்த பணத்தை திருப்பி கொடுக்காம மக்களுக்கு இலவசங்க பேர்ல எங்க தலையில அடிக்கிறான், எங்க வாழ்வாரத்துல அடிக்கிறான் ரிட்டு போட்டான். இவன் போய் நின்னுகிட்டு அது கவர்மெண்ட் வேலையே கிடையாதுங்க, அது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கிடையாது, அரசு போக்குவரத்து கழகம் தான், மின்சார வாரியம் போல அது ஒரு வாரியன்ட்டான். அவன் போட்டோ எடுத்து கொண்டு போய் காட்டான், பா எஸ்சிடிசி தான் போட்டிருக்கு, டிஎன்எஸ்சிடிசி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் எல்லாத்தையும் எடுத்து காட்டான். உடனே ராத்திரி ராத்திரி எல்லா பேருந்தும் நிப்பாட்டி தமிழ்நாடு அழிச்சுட்டாங்க. அதுக்கு தானே பண்ணீங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு அரசு ஊழியர்களோட பணத்தையே அவரோட பிடித்த பணங்க. அவன் ரோட்ல நின்று போராட நமக்கு சிக்கலா இருக்குது. ஏ இவ்வளவு சம்பளம் வாங்கிறாங்க கவர்மெண்ட்ல, அரசாங்கத்தில் இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இன்னும் போராடுறாங்களே அப்படின்னு நமக்கு வயிறு எரியுதுல. எப்படி பாருங்க, உழைச்சவனோட பணத்தை பிடிச்சி வச்சுட்டு அவன் தேவைன்னு போட்டு போராடினா நம்மளே அவனை பார்த்து கோவப்படுற இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டாங்க பாருங்க. இப்ப பாருங்களேன், எங்க அக்காவுக்கு அன்பில் மகேஷ் அவார்டு, அங்கிட்டு பத்து ரூபா பாலாஜி ஒரு அவார்டு கொடுக்காரு. எதுக்கு? நீங்க நல்லா சாராய வித்திருக்கீங்க, இந்த மாவட்டத்திலே அதிகமா வித்து நிறைய குடியாரர் உண்டு பண்ணி அவார்டு. இந்த எந்த அவார்டை மதிக்கிறது? எந்த விருதை நான் ஏற்றுக்கொள்வது? இதுவும் அரசாங்க விருது, அதுவும் அரசாங்க விருது. நினைச்சு பாருங்க, ரெண்டையும் ஒரே அரசு செய்ய முடியுமா? ரெண்டையும் செஞ்சா அது மக்களுக்கான அரசா? கல்விக்கான விருது கொடுத்தால் அது மக்களுக்கான அரசா இருக்கலாம். சாராய குடிப்புக்கான விருது கொடுத்தா இன்னும் இப்ப இப்போ அது ஒண்ணுதான் பாக்கி இருக்கு. இப்ப குடிய வித்தவனுக்கு அவார்டு கொடுத்தாச்சு, இன்னும் ரொம்ப குடிச்சவன் யார் இந்த வருஷம்? எப்படி இன்னும் ஓட்டர் ஐடி இந்த கூட அந்த ஆப் கொண்டு வந்திருக்காங்களே, ஜிபே போன்பே மாதிரி ஒன்று வச்சிருவாங்க நமக்கு. நீங்க குடிக்கும் போதெல்லாம் ஸ்கேன் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு போங்க, அப்பதான் பாயிண்ட்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். அப்படிதான் சொல்லி எதுனாலும் உங்க போன் நம்பர் கொடுங்க, பாயிண்ட்ஸ் ஏறுது அப்படிங்கிறாங்களா, பெட்ரோல் போடுறதுல எல்லாத்துக்கும் அது மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்க வருஷம் முடிக்கும் போது நீங்க சிறந்த குடிகாரர், இந்த நான் இந்த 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 சாராய கடையோட சிறந்த குடிகாரர், இந்த ஊர்ல இருக்கிற சார் எப்படி விளங்கும் நாடு? இல்ல எப்படி இப்ப அதான் சொல்ல போறாங்க. எடப்பாடி வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ட்டாரு. நான் கூடங்குளத்துல இருந்து பேருந்துல வந்துட்டு இருந்தேன். அப்ப நடத்துனர் பார்த்துட்டு நாங்க ரெண்டு பேரும் தம்பி நானும் பேசிட்டு இருந்தோம். சார் அரசியல் பேசுறோம்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, திமுக காரன் இப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன், அவங்க ஒரு புது ஐடியா வர போறாங்களா, ஸ்டாலின் அறிவிக்க போறாங்க. எது? இனிமே வந்து மாசம் மாசம் மூணு கோட்டு இலவசம். எப்படி நீ ரெண்டாயிரம் கூட இல்ல நாலாயிரம் கொடுறா, குடியாரனை கரெக்ட் பண்ணா போதும் நம்ம ஓட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் மூணு கோட்டு இலவசம் அப்படின்னு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்க பார்க்க சிரிப்பா தெரியுதுல, சொன்னாலும் சொல்லிடுவாங்க இந்த படுவாய் பையன். ஏன்னா நம்மால அதுக்கா லொங்காம போயிருவாங்க. <laughs> அதை ரெண்டாயிரம் ரூபா என் பொண்டாட்டி வாங்கிடுவா, நமக்கு மூணு கோட்டர் தராங்களாம். நம்மாலே ஏற்கனவே கோட்டர்னு சொன்னா கோவம் வந்துடும். அதுக்கு வீரன் சூரன் வேற பேர் வச்சுட்டாங்க. இவங்க எல்லா பேரும் வீரன் சூரன் மாத்த அலையிறாங்க. எவனுமே மனுஷனாவே அலையல, எல்லாம் சண்டைக்கு ரெடியான மாதிரி பாக்ஸிங் போற மாதிரியே போறாங்க. ஆனா தொட்டிங்கன்னா டொமான்னு விழுந்துடுறாங்க. என்னடான்னு பார்த்தா உள்ள இப்படி வரத்தா இருக்குது. அதே மாதிரி தான் இந்த அரசாங்கம் சரக்கு அடிச்சுட்டு வர்றான்ல, அதான் தமிழ்நாடு. பார்த்தா அப்படி விரும்பமா வருவாங்க, இப்படி தட்டிங்கன்னா டொமக்கு விழுந்துருவாங்க. ஒரு வீடியோ பார்த்தேன், காணொலி. ஒரு பையன் குச்சி வச்சோட ஒரு நகத்து நல்ல நகை வளர்த்துருக்கான், போட்ட தாரோட தோண்டிக்கிட்டே இருக்கான். வடிவேல் தோண்ட மாதிரி தண்ணி வந்துருச்சு. அவன் வீடியோ போட்டு போயிட்டான். மறுநாள் அவனை தூக்கி உள்ள ஓட்டாங்க. என்னடான்னு கேட்டா, இவ்வளவு ஸ்ட்ராங்கா நகை வளர்த்துருக்க நாய் நீ ராஸ்கல், நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ரோடு போட்டிருக்கோம், நீ நகத்தை வச்சு நோண்டிட்டு இருக்க, உனக்கு விரோத சமூக விரோதி அப்படின்னு தூக்கி உள்ள ஓட்டாங்க. டேய் நகத்துட்டே தோண்டிட்டான்டா, அந்த ரோட போட்டவனை தூக்கி உள்ள ஓட்டுருக்கணும்ல. அந்த ரோடு கான்ட்ராக்டர் அந்த ரோட சாங்ஷன் பண்ணவன், அந்த கவுன்சிலர் யாரு, அந்த மெம்பர் யாரு, அந்த தலைவர் யாரு, அந்த எம்எல்ஏ யாரு, அந்த எம்பி யாரு, அவனை தூக்கி உள்ள ஓட்டுருக்கணும். கட்டி வச்ச கட்டடம் துறக்கிறதுக்கு முன்னாடி பேந்து பேந்து விழுது. அப்ப என்ன அர்த்தம்? மக்கள்கிட்ட இலவசத்தை கொடுத்தால் மட்டும் வாக்கை பெற்றுக்கொள்ள முடியும்னு நினைக்கிறாங்களே, இந்த அரசியலை அடிச்சு உடைச்சு இங்க இருந்து ஓட விடணும். இந்த நம்ம மீனவ மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, கடலோடி கிராமங்கள், ஒவ்வொரு மீனவ மக்களுக்கும் தேவையை பற்றி போடுகிற போது தேர்தல் அறிக்கையில எத்தனை கொடுக்குறான். நான் நேற்று போயிட்டு வந்தோம் கூடங்குளத்து பக்கத்துல. இந்த கூடங்குளம் அணு உலை திறக்கப்படுகிற போது கூடங்குளம் அணு உலை வேண்டாம் வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சி மாறா போராடுச்சு. இன்னைக்கு கூடங்குளம் அணு உலை திறந்த உடனே அந்த அணு உலையை சுற்றி பாதுகாக்கிறதுக்காக, அந்த தண்ணியை கடல்ல விடுறதுக்காக அஞ்சு கிலோமீட்டர் கல்லை கொண்டு குமிச்சிட்டான். அதை குமிச்சோட விளைவு என்ன தெரியுமா? இடிந்தகரையில இருந்து, கூத்தங்குழியில இருந்து, அங்க இருக்க தோமையார்புரத்துல இருந்து, குத்தப்பாடுல இருந்து எல்லா ஊருக்கும் அலை அடிச்சு தள்ளுது, மண் அரிப்பு ஏற்படுது.
எல்லா ஊருக்கும் தூண்டில் வளைவு தேவைப்படுது. கூத்தங்குழியில கட்டி கொடுத்துட்டான், இடிந்தகரையில கட்டி கொடுத்துட்டான். அங்க இருக்கிற தோமையார்புரத்துல எட்டு ஆண்டுகளா மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்கான், கட்டியே கொடுக்க மாட்டேங்கிறான். இருநூறு வீடு இருந்தது, இன்னைக்கு நூறு வீடு மக்கள் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்? வாழ்க்கை இல்ல, வாழ்க்கை தரம் இல்ல, அங்க கூடிய பொருளாதாரம் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. படகை நிப்பாட்ட முடியலங்க. முந்தா நாள் போய் பாக்குறோம், ரெண்டு உயரம், ரெண்டா ரெண்டாள் உயரத்துக்கு இருக்குது. எப்படி படகை ஏத்த முடியும்? போட்டை கொண்டு வந்து எப்படி ஏத்த முடியும்? அப்படியே போறது ஓட்டை விழுந்தா என்ன ஆகும்? சின்ன ஓட்டை விழுந்தனா அவன் ஆழ்கடலுக்கு போகும்போது வேகத்தோட அழுத்தம் தாங்க முடியாம அந்த ஓட்டை விரிசலா மாறிக்கிட்டே இருக்கு. அவனுக்கு வாழ்வாதாரமே இல்லாம போயிட்டான். சட்டமன்ற உறுப்பினர் யாரு? சபாநாயகர். இன்னைக்கு சட்டமன்றம் ரெண்டு நாள் ரெண்டு நாள் நடத்தி முடிச்சு இன்னைக்கு தேதியோட குறிப்பிடாம ஒத்தி வச்சாங்க. சபாநாயகரோட தொகுதியில அவருக்கு கீழே மக்கள்கிட்ட பிரச்சனை இருக்குது. சபாநாயகர் பேசுறாரா? நல்ல மருத்துவம் இல்லாம அரசு மருத்துவமனை தரங்கட்ட மருத்துவம் பார்த்து குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு காவல்துறையில வேலை செய்யறவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி தலைமைச் செயலகத்தில் போய் நிக்கிறாரு. மாற்றி அறுவை சிகிச்சை பண்ணி ஒரு குழந்தையோட பாதம் போயிருச்சு. காவல்துறையில அரசு துறையில வேலை செய்றவரு உள்ள விட மாட்டேங்கான். ஒரு போலீஸ் இன்னொரு போலீஸ் உள்ள விட மாட்டேங்கான். இது ஒரு காவல்துறை அவன் உதவிக்கு, அவன் தேவைக்கு, அவன் அவனுக்கு நீதி கேட்டு நிக்கிறான். இன்னொரு காவல்துறை தடுக்கிறான். சட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சாதாரண பொதுமக்கள் போய் நின்னா முடியுமா? அவனோட துறையில் வேலை செய்யறவனோட ஆபத்துக்கே உதவிக்கே அவனால கை உதவிக்கரம் நீட்ட முடியல. யாருக்கு அந்த காவல்துறை யார் வசம் இருக்கிறது? நாங்கள் அடிக்கடி இதை பேசுறது உண்டு. காமராஜர் ஆட்சி காலத்துல காவல்துறை காமராஜர் வசம் இருந்ததே கிடையாது. அவருடைய சக அமைச்சரான கக்கன் வசம் இருந்தது. ஏன்? மடியில கணம் இல்ல, அவருக்கு வழியில பயம் இல்ல. நான் தவறு செய்தால் கூட கக்கன் என்னை தூக்கி சிறைப்படுத்துவான் என்கிற நம்பிக்கை இருந்து. ஏன்? காமராஜரை விட கக்கன் சிறந்த அமைச்சர் என்கிற போட்டி அவர்களிடத்தில் இருந்தது. யார் நல்ல அரசியல்வாதி தெரியுமா அப்படின்னு. இன்னைக்கு அப்படியா? திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து காவல்துறை முதலமைச்சர்கள் வசமாகவே இருக்கிறது. இந்த பட்ஜெட் முடிஞ்சோன்னா ஐம்பதாயிரம் கோடி வாங்கினா பத்து லட்சம் கோடி. யோசிச்சு பாருங்க. ஒரு ஐந்து ஆண்டுகள் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிருச்சு இந்த அரசாங்கம். அவன் என்ன சொல்றான்? கஜானா காலியா இருந்துச்சு நான் வரும்போது, நாங்க சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டோம், அதனால கடன் வாங்குறதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்? கடன் யார் தலையில விழும்? கடனுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லையா? கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி இலவசம் கொடுத்துட்டா எல்லாம் சரியாயிருமா? படிச்ச மேதாவி பேசிட்டு இருக்கான். யார் தலையில கடனுங்க? உங்களுக்கு கடனுக்கு என்ன வித்தி பெருசா இருக்கு, நீங்க எதுக்கு அதை பத்தி கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு பேசுறாரு. நினைச்சு பாருங்க, நாளைக்கு நாட்டு ஒரு ஆபத்தான சூழலை மாட்டிக்கிருச்சு, கருணாநிதி குடும்பம் ஓடி போயிடும். வெளிநாட்டுல இருந்து சொன்னாரு இருபத்தஞ்சு லட்சம் கோடினா எங்கெல்லாம் பதுக்கி வச்சிருப்பான், அவன் ஓடிடுவான். நாட்டு மக்கள் நாளைக்கு இந்த கடனை கட்ட முடியாம உலக வங்கியில கை கட்டி நின்னு அவன் கொடுக்கறதுக்கெல்லாம் கையாட்ட வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டா, அவன் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டா, அப்ப இங்க பொருளாதாரமே இல்லையா? இல்ல இந்த பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய மனித சக்தி இல்லையா? எட்டு கோடி பேர் இருக்கிறோம், எட்டு கோடி பேர். யோசிச்சு பாருங்க. எங்க வீட்டு வீட்டுக்கு ரேஷன் கார்டுக்கு காசை கொண்டு வந்து கொடுக்குறான், வீட்டு வீட்டு ரேஷன் கார்டுக்கு அரிசி கொண்டு வந்து கொடுக்க முடியுது. அப்படி ஒவ்வொருத்தனுக்கு வேலை வாய்ப்பு ஏன் ஏற்படுத்தி தர முடியல? நோக்கம் இல்ல. எப்படியாவது தேர்தல் நேரத்தில் நம்ம எப்படியாவது கையேந்த வைக்கிற நிலைமை, இல்லைன்னா மக்களோட நிலைமை அடித்தட்டு நிலைமை அப்படியே வறுமையா கொண்டு வந்து வச்சு இவன் நிலைமையை பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு என்ன கேக்குறாங்க? காசு இல்லாம எப்படிங்க நாம் தமிழர் கட்சி நிக்கும்? கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கேக்குறாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில உங்க ஆள் வேட்பாளர் போடுறாரு, எப்படி துட்டு இல்லாம போட முடியும்? டேய் கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க எல்லாம் பேசக்கூடாது. காசு இல்லாம அரசியல் பண்ண முடியும்னு சொல்றதுக்காகவே அரசியலுக்கு வந்தவன்டா நீ எல்லாம். நீ எல்லாம் அந்த கேள்வி என்கிட்ட கேட்கலாமா? கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கலாமா? யோசிச்சு பாருங்க. திமுக கேட்கலாம், அதிமுக கேட்கலாம். அரசியலை பணமா மாத்திட்டான், ஜனநாயகத்தை பணநாயமா மாத்திட்டான். எங்க அண்ணன் சொல்லியிருக்காருல, இந்த கூட்டணி சீட்டு எல்லாம் என்ன நோட்டுக்கு தான். எத்தனை சீட்டு அதுக்கு தக்கன நோட்டு, முடிஞ்சு போச்சு. நானே கூட இந்த தம்பிட்டு சொல்லிட்டு வந்தேன், சீமான் வந்து அங்க காசு வாங்கிட்டார், சீமான் வந்து இங்க காசு வாங்கிட்டார். தனிச்சு ஏன் நிக்காரு தெரியுமா? திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அதிமுக காசு வாங்கிட்டு தனியா நிக்காரு, அதிமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக திமுக காசு வாங்கிட்டு ஜெயிக்க நிக்காரு, தனியா நிக்காரு. இப்படி கேவலம் கட்டி நிக்கிறதுக்கு நேரடியா கூட்டணி வச்சு காசு வாங்கிட்டு போயிருக்கலாமே. எங்க அண்ணன் எதுக்கு கூட்டணி வைக்க மாட்டேங்காரு? ஊருக்கே தெரியுமே கூட்டணி வச்சா சீட்டு நோட்டும்னு. அதுல இன்னொருத்தர் இருக்காரு, ஒரு பெரியவர், ஐயா ராமதாஸ். இன்னைக்கு மகன் கூட சண்டை ஓட்டி எங்க விளாண்டு இருக்காரு. அவர் கூட்டணி பத்தி சொன்ன வார்த்தையெல்லாம் மேடையில் நான் சொல்ல முடியாது. கூட்டணி வச்சுக்கிட்டா அவ்வளவு கேவலமா ஒரு வார்த்தையை விட்டாரு. இன்னைக்கு கூட்டணிக்கு எங்க விளான்னு நோண்டிக்கிட்டு இருக்காரு. எது இந்த திமுக அதிமுக அவ்வளவு விஷ கட்சிகள் அப்படின்னு பேசுனாங்க அந்த மக்கள் நல கூட்டணி. கூட்டணி முடிஞ்சுங்க, தேர்தல் முடிஞ்சு எந்த கட்சி எதிர்த்து பேசுனா அங்கே வரிசையா போய் படுத்துக்கிட்டாங்க. அடுத்த தேர்தல் இருந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்த ஒரு மாணவன் செத்துட்டான். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எங்க போனாரு? எங்க போனாரு? ஸ்ரீமதினு ஒரு பொண்ணு செத்து போச்சு, அப்படியே கண்ணீர் விடுறாரு, என் பிள்ளை மாதிரி அப்படின்னு தானே சொன்னாரு. ஸ்ரீமதிக்கு பின்பாக இன்னொரு ஸ்ரீமதி இறந்து விடக்கூடாதுன்னு அவர் முயற்சி எடுத்திருக்கணும்ல. என் காஞ்சிபுரத்துல மேல இருந்து மேற்கூரை இடிஞ்சு விழுந்துருச்சே, இந்த அமைச்சர் ஏவா வேலு கட்டுற கட்டுமானத்தை பார்க்க போய்கிட்டு இருக்காரு. எல்லாரும் நடந்து போய்கிட்டே இருக்காரு. திடீர்னு அவரை காணும். என்னன்னு பார்த்தா உள்ள போந்துட்டு போயிட்டாரு. நடந்தே போய்கிட்டு இருக்கும்போது அவர் மட்டும் பேந்து விழுந்துட்டாரு. அப்புறம் அக்காவை தூக்குங்கடா அப்படிங்கிற மாதிரி அவரை தூக்குறாங்க. கட்டுகிற கட்டுமானம். முதலமைச்சர் நாமக்கல்ல ஒரு பாலத்தை திறந்து வைக்காரு. திறந்து வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பாலம் ரெண்டா வெடிச்சிருச்சு. என்னங்க அது என்ன சாதாரண ரெண்டா வெடிக்கிறதுக்கு? அவ்வளவு பெரிய பாலம் எப்படி ரெண்டா வெடிக்கும்? சில மீட்டர் இடைவெளி எப்படி இவ்வளோ? அப்ப கட்டுமானம் எப்படி நடந்தது? எல்லா இடத்துலயும் லஞ்சம். இந்த கடையில ரொம்ப கம்மியா விற்கிறேன் சாராயம், இந்த கடையை இழுத்து மூடு, அங்க நல்லா கடை விற்கிற கடையில குடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு மூட வேண்டியதானே. விளம்பரம் பச்சையா தெரியட்டும், பச்சை லைட்டா எரியட்டும். ஏன் பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து பச்சை லைட்டா கண்டுபிடிக்கணும். அதுக்கு மட்டும் விளக்கமா படம் போட தெரியுது. அதுல இந்த துணை முதலமைச்சரா இருந்தாரு இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் முதலமைச்சரா இருந்தவங்களோட நிலைமையை பாருங்க. தன்னோட பேரனை பன்னெண்டு மணிக்கு டான் பெத்துருங்க மேடம், அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த குழந்தை பிறந்தா இந்த லக்கணம் அந்த ராசியில பிறகு, அதுதான் ஜெயலலிதா லக்கணமா இருக்கு. பன்னெண்டு மணிக்கு அறுத்துருங்க. இவர் தான் முதலமைச்சர். இவர் ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவர் தான் துணை முதலமைச்சர், இவர் தான் முதலமைச்சர், எப்படி இருக்கும்?